தமிழ் ஒழுங்கா பேச தெரிஞ்சாலே வேலை கிடைக்குங்க. வெறும் ஆங்கிலம் நல்லா பேச முடியுமா? வேலை கிடைக்கும். தமிழ்நாடு காவல்துறையில் 1,50,000 போஸ்ட் இருக்கு. இந்திய ராணுவத்தில் 13 லட்சம் போஸ்ட் இருக்கு. Military, para military, CRP, BSF, assistant commandant அந்த மாதிரி போஸ்ட் நிறைய இருக்கு. அங்க எல்லாம் சேர்த்து ஒரு 8 லட்சம் 9 லட்சம் போஸ்ட் இருக்கு. Group 1 services, government of Tamil Nadu, UPSC, IAS, IFS, IPS இது போன்ற பதவிகள். இதுக்கும் ஒரு பட்டப்படிப்பு தேவை இருக்கு. இந்த பட்டப்படிப்பினுடைய முக்கியத்துவம் என்னன்னா, நீங்க விரும்புறதை படிங்க. பட்டப்படிப்பில் முக்கியத்துவம் என்னன்னா, நீங்க பட்டப்படிப்பு படிச்சாதான், டிகிரி படிச்சால்தான் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆக முடியும், ஒரு டிஎஸ்பி டைரக்டர் ஆக முடியும், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆக முடியும், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, Indian foreign service, Indian forest service, central paramilitary ஃபோர்ஸ்ல commandants, அதுக்கு ஒரு டிகிரி தேவைப்படுது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு இந்திய ராணுவத்தில் நேரடியாக போய் ஆஃபீஸராக ஜாயின் பண்ணலாம். ஒரு இன்டர்வியூ மட்டும் பண்ணால் போதும். எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க. ஒரு பட்டப்படிப்பு என்பது அடிப்படை. தமிழ்நாட்டிலே 500 இன்ஜினியரிங் காலேஜ், ஏகப்பட்ட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அரசாங்கம் நிறைய உதவி தொகைகள் பெண்களுக்கு 1000 ரூபாய் படிக்கிறவங்களுக்கு, இப்போ பாய்ஸுக்கு அதை வரப்போகுது. நீங்க ஐஏஎஸ் படிக்கிறதாக இருந்தால் நான் முதல்வன் திட்டம், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மாபெரும் திட்டம். நீங்க ஒரு சின்ன எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணீங்கன்னா மாசம் 7000 ரூபாய் சம்பளம் உங்களுக்கு. எதுக்கு? ஐஏஎஸ் படிக்கிறதுக்கே மாச சம்பளங்க 7500 ரூபாய் மாச சம்பளம். ஒருவேளை நீங்க அந்த 7500 ரூபாய்க்கு வாங்கி ஐஏஎஸ் தேர்வு, முதல் கட்ட தேர்வு, சும்மா ஒரு ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் சர்வ சாதாரணமாக நீங்க ஃபில்அப் பண்ணணும். அந்த ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரொக்கம் பரிசு. எதுக்கு? அடுத்த கட்ட தேர்வுக்காக பரிசு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் சென்னையில் இருக்கக்கூடிய கிரீன்வேஸ் சாலையில் இருக்கிற அண்ணா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் காலேஜில் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டரில் போய் தங்கி உண்டு உறைவிடம் பயிற்சி, ட்ரைனிங், அகாமடேஷன் அண்ட் ஸ்டைஃபண்ட் கொடுத்து மெயின் தேர்வுக்கு உங்களை தயார் பண்ணுறாங்க. அதில் பாஸ் பண்ணீங்கன்னா உங்களை விமானத்தில் டெல்லிக்கு அழைச்சி கொண்டு போய் தமிழ்நாடு பவனில் தங்க வச்சு இன்டர்வியூ பயிற்சி கொடுக்குறாங்க. இவ்வளவு செய்து government for your IAS dream. எனக்கு ஐஏஎஸ் பிடிச்சிருக்கு, ஐபிஎஸ் பிடிச்சிருக்குன்னா கவர்மெண்ட் உங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுத்து உங்களை படிக்க வச்சு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஐஏஎஸ் வரைக்கும் ஆக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி நிறைய வசதிகள் இருக்கு. இனியெல்லாம் ஒரிஜினாலிட்டி, சயின்ஸு, சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த உயர்நிலை கல்வியில வேலை கிடைக்கும். ரொட்டீன் வேலைக்கெல்லாம் வேலை இருக்காதுங்க. போன மாதம் என்ன கூப்பிட்டுருந்தாங்க, டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ், கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்கல்ல, சர்ஜரி பண்றாங்கல்ல, அறுவை சிகிச்சை பண்றாங்கல்ல, அந்த டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் என்ன கூப்பிட்டுருந்தாங்க. நான் என் பேர் டாக்டர் சைலேந்திர பாபு. ஒரு நானும் டாக்டர் நினைச்சாங்களா என்ன? பட் நான் சொன்னேன், நான் பிஹெச்டி டாக்டர், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன கான்ஃபரன்ஸ்? நாங்கள் ரோபோட்டிக் சர்ஜரி கான்ஃபரன்ஸ். அங்கே வந்து ஒரு ஆள் படுத்திருக்காரு, ரோபோட்டிக் சர்ஜரி பண்ணுறாங்க. அந்த ஆளை சர்ஜரி பண்ணுறது டாக்டர் கிடையாது. 6 இடத்துலேருந்து ஒரு குச்சி, ஒரு கம்பி மாதிரி வருது, ஒரு ஊசி மாதிரி வருது, அது வயிற்றுல உள்ள போகுது. இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்காங்க 3 டாக்டர்ஸ். அவங்க அங்கே தான் உட்காந்துருக்காங்க. ரோபோட்டிக் தான் அங்கே இருக்குது. 6 கம்பி இப்படி வருது, உள்ளே போகுது. ஒரு 5 மினிட்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அது போயிடுச்சு. அந்த ஆள் எந்திரிச்சு போகிறான் வீட்டுக்கு. டாக்டர் சொல்கிறாரு, நாங்கள் பண்ணால் கூட தப்பு தப்பு வந்துடும். அது ரொம்ப கரெக்டாக கண்டுபிடிச்சி எங்கே இருந்து எந்த இடத்துல கட் பண்ணி எடுக்கணுமோ எடுத்து எல்லாம் பண்ணி அனுப்பிச்சாச்சுங்க. அவர் வீட்டுக்கு போகிறாரு. டாக்டர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி அங்கே அவர் கரெக்டாக வந்து அதை பண்ணிட்டு இருக்காரு. உங்கள் ஹார்ட்டை வந்து 64 சைஸாக ப்ளஸ் ஸ்லைஸாக பிரித்து கட் பண்ணி மிஷின் காட்டுதுங்க, எங்கே பிளாக் இருக்குன்னு காட்டுது. Technology, artificial intelligence. காரில் போகும்போது சொல்லுது, பின்னாடி திடீர் வரான் பார்த்துக்க, சீட் பெல்ட் நீங்கள் போடலை போட்டுக்குங்க. இதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.